அறுபடை வீட்டு கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. முருகருக்கு இருக்கிற அந்த 6 கோயில்களுக்கும் போகணுன்னு எவ்வளோ பேருக்கு ஆசை நிறைய இருக்குது. ஆனால் நம்மளால் சில காரணங்களால் எல்லா கோயிலும் போக முடியாது. ஒன்று தூரம், ஒரு ஒரு கோயில் ஒரு ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் போயிட்டு வரத்துக்கான நேரம், அதுக்கப்புறமா செலவு, இதையெல்லாம் தாண்டி உடம்பு முடியல, என்னால் ட்ராவல் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து முக்கியமாக சென்னை வாசிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு வச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து எங்களோட வெட்டிங் டேக்கு இந்த கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து அறுபடை வீட்டு முருகர், அந்த கோயிலில் என்னென்ன என்னென்ன கோயில் இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ ஓம் அப்படிங்கிற ஒரு பிக்சர் காட்டிருந்தேன் இல்லைங்களா? நீங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே அதை வச்சுருக்காங்க. அது என்னென்னா மேப்பு மாதிரி நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன கோயில் இருக்குன்னா மகா வல்லப கணபதி. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு பிள்ளையார் சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, சுவாமிமலை, திருச்செந்தூர் ஃபைனலாக. ஸோ எல்லாமே இருக்குது நமக்கு. ஸோ அது நம்ம நிம்மதியாக ஒரு எல்லா கோயிலுக்கும் போன ஒரு திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் போனது ஒரு செவ்வாய்க்கிழமை, அதனால் ரொம்பவே கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. அட் the same time நாங்கள் போனது கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். ஈவினிங் ஒரு 8 o'clock மேலே ஆயிடுச்சு night. So almost closing time ஆகி போயிடுச்சு. நீங்கள் போகிறதா இருந்தீங்கன்னா ஒரு 5 to 6 o'clock போங்க. பக்கத்துலேயே வந்து பெசன்ட் நகர் பீச் இருக்குது, அங்கேயும் நீங்கள் போயிட்டு வந்துடலாம். ஆமாம், இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெசன்ட் நகரில் தான் இருக்குது. கூகுள்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அறுபடை வீட்டு கோயில் பெசன்ட் நகர்னு போட்டிங்கனாலே வந்துடும். எனக்கு இத்தனை நாளாக தெரியவே தெரியாது. எனக்கு ஒருத்தர் சொல்லி தான் எனக்கே இந்த கோயில் தெரியும். ஸோ எனக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. இனிமேல் எனக்கு தோணுச்சுன்னா அங்கே போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டும் வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி யாருக்காவது எல்லா ஸ்தலத்தில் இருக்கிற முருகரையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அங்கே என்ன சன்னிதானம் எந்த அமைப்பில் இருக்கோ அதே அமைப்பில் கட்டியிருக்காங்க. ஸோ அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ மற்றபடி உட்காரத்துக்கு இடம் எல்லாமே ரொம்ப பெருசாக நல்லா விஸ்தாரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் வெளியில் வந்து அந்த அந்த அபிஷேக பால் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அது ரொம்ப கூட்டமாக இருந்தது. நிறைய பேர் வாங்கி வாங்கி அதை வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயில் சுற்றி பார்த்துட்டு வெளியே வரத்துக்குள்ளே கோயில் க்ளோசிங் டைம் ஆகிடுச்சு. ஸோ எல்லாமே ஒரு இருட்டாயிட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு கேட்லாம் மூடிட்டாங்க. ஸோ நான் ஒரு ஒரு ஸ்தலமாக போயிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிள்ளையார் சன்னதி சொல்லுவீங்களா, வல்லப கணபதி, அவரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை, அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம், அதுக்கப்புறம் வந்து பழனி, அப்புறம் திருத்தணி, சுவாமிமலை, திருச்செந்தூர். ஃபைனலாக எல்லா சன்னதியும் பார்த்துட்டு திருப்தியாக நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துட்டு, அதாவது அங்கே சன்னதிக்கு வெளியிலே உட்கார இடத்துக்குலாம் நிறைய இருக்குது, அங்கெல்லாம் உட்காந்துட்டு சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பி வந்தோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு சென்னையில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் போனதுனால இது எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
வீடியோ வந்து என்னால் இன்னும் கிளாரிட்டி எடுக்க முடியல. ஏன்னா என்ன யாராவது திட்டுவாங்களோன்னு பயந்துட்டு, ஏன்னா அங்கங்கே போட்டிருந்தாங்க கேமரா வீடியோ not allowed அப்படி சொல்லிட்டு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருந்தேன். ரொம்ப சன்னதி கிட்டே போய் எடுக்காமல் வெளியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கவர் பண்ணி எடுத்து எடிட் பண்ண வீடியோ தான் இது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு யாருக்காவது இந்த கோயில் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் போயிட்டு வாங்க. நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா முருகர் பக்தர்களுக்கு வந்து என்னென்னைக்கு போகணும் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக அவங்களுக்கே தெரியும். ஸோ எல்லா எல்லா சன்னதியும் பார்த்த ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா, மன திருப்தி இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சென்னையில் இருக்கிறவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அந்த அபிஷேக பால் தருவாங்க. ஸோ கடைசி நேரம்னால எல்லோரும் வேகமாக போகணும். நானும் அங்கே தான் போய் வாங்கி குடித்தேன் பாருங்கள். நாங்கள் எங்கள் வெட்டிங் டேக்கு போனதுனால கொஞ்சம் லேட்டு தான் ஆயிடுச்சு. சரி அவசர அவசரமாக அட்லீஸ்ட் இந்த கோயிலுக்காவது போகலாமே அப்படின்ட்டு தான் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அங்கே ஒரு பெரிய வேல் கூட இருக்குது. அங்கே நிறைய பேர் நின்று வேண்டுதல் வைக்கிறாங்க. அதே மாதிரி பூ மாலை அதெல்லாம் கூட அந்த சன்னதி கிட்டே வச்சுட்டு தான் கிளம்புறாங்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலுக்கு நீங்களும் முடிஞ்சால் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப மன அமைதி.